குழம்பு. உள்ளுமா.
விட்டு விட்டு வருதுடி நாத்தம்.
எல்லா இடமும் ஈரமா இருக்குல்ல. எல்லாத்துலயும் கை வைக்காத.
ரொம்ப பசிக்குதுமா. இந்தாங்க. அம்மா, நான் சாப்பிட்டு
Which colour you want, Pallavi?
இந்த கலர்.
வேண்டாம் போ, நான் சொல்ற கலர் ஓகேவா? எனக்கு இந்த ரெட் கலர்.
ஓகே, மிடில் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
எடுப்போமா?
ம்.
யாருக்கெல்லாம் இந்த ரெட் கலர் பிடிக்கும்?
எனக்கு.
இந்த ஃப்ளேவர் ஜெல்லி.
எனக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம எப்போ சாப்பிட்டது?
ஸ்கூல் படிக்கிறப்ப சாப்பிட்டது. நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாரும் ஹாய் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய்.
ஆமா, இந்த ஈரத்துல அந்த நெருப்பு படுதுல்ல, அது ஒரு மாதிரி ஸ்மெல் வருது.
இந்த கிளைமேட் இருந்தால் சூப்பராக இருக்கும். பல்லவி, இதுல எல்லாம் கலர்ஃபுல் ஜெல்லிஸா இருக்கு. இதுல எந்த கலர் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லு.
கூட கூட.
வருதா?
எல்லோவா? பர்பிளா? இந்த மா- இந்த மாதிரியான இதெல்லாம் சாப்பிடலாமா? கலரா இருக்கு.
ஒரு நாள் தானே.
ஓரளவுக்கு நல்லாதான் வருது இந்த இது.
பல்லவி, இதுல எந்த கலர் நல்லா இருக்கு? எந்த கலர் சூஸ் பண்ணலாம்? பட்டர்ஃப்ளை ஜெல்லி இருக்கு. வா, இந்த ஜெல்லி இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஃபர்ஸ்ட் இந்த ஜெல்லி சூஸ் பண்ணலாம்.
எனக்கு வேணும்.
இது எடுத்துடலாமா? வா, இதான் சின்ன வயசுல சாப்பிட்டது. இதெல்லாம் புதுசு புதுசாக வந்திருக்கு. இதுதான் நம்ம சின்னதுல இருந்து சாப்பிட்டது.
பயங்கரமா ஹேங் ஆகுது.
ஸோ இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே,
ஃபோன் ஹேங் ஆகுது.
இது ஓகேவா? இதை சாப்பிடலாமா? ஓகே.
இது வந்துட்டு ப்ளூபெர்ரி, இது வந்துட்டு மேங்கோ, இது வந்துட்டு ஸ்ட்ராபெர்ரி, ஐ லிச்சி கூட இருக்கு.
என்ன தண்ணி வருது?
இலை இருக்குங்க.
ஜெல்லி மாதிரி இருக்குமா? ஓ, ஜெல்லி டைப்புன்னு நினைக்கிறேன்ல. வாவ், இது சூப்பரா இருக்கே.
கோன் ஷேப்ல அழகா இருக்கு.
காமி.
அந்த கவர் ஷேப்க்கே இருக்கு பாரு.
ஃப்ளேவரு என்ன?
எல்லாமே ஒயிட் கலர் தான் இருக்கும். அந்த டேஸ்ட் வந்துட்டு நம்ம வாயில வரும்.
ஒவ்வொரு ஒரு கலர் இருக்கும்.
ஓபன் பண்ணி பாத்துடலாம்.
இது வெறும் டிரான்ஸ்பரண்ட் கலர், ஒரு லிச்சி கலர்ல இருக்கோ.
இது ஆமா, லிச்சி தான் இது ஃப்ளேவர். ஒருவேளை இருக்கும். மேங்கோ அடுத்து பார்ப்போம்.
ஆ, அச்சு சாப்பிட்டு பாக்குறியா?
எல்லோ கலர் வருதா?
ஆ.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்
ம்.
ம் லிச்சி ஃப்ளேவர் அப்படியே இருக்கே.
அப்படியா?
ம்.
ஓகே, நல்லா தானே இருக்கு.
எனக்கு மேங்கோ.
அப்ப குழந்தைக்கு கொடுக்கலாமா?
ம்.
எதை கற்றுக்கொள்வாங்க?
ஜெல்லி கட் இரு.
ஏ கொட்டுறான் பாரு. சீட்டி அப்படிலாம் பேசக்கூடாது.
எங்க இருக்கு மியூசிக் அது? அச்சக்கங்க மச்சக்கா ஸ்டார்டிங் டைம்னு நினைக்கிறேன். நானும் ஒன்று போட்டு விட்டுருக்கேன்.
ஜூஸ். இப்போ நான் கொஞ்சமாக சோடா இதில் ஊற்றிக்கிறேன். தெரியுதா சார்?
குடிக்குவாமா?
பாரு,
குடிக்குவா?
இருடா, என்ன தெரியல.
இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் ஜெல்லி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அழகாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப எம்மியாக டேஸ்டியாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லான ஜெல்லி. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ இந்த சோடாவோட ஆட் பண்ணும்போது நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, காட்டுறியா? சைடில் இருந்து காட்டு. கலர்ஃபுல்லான ஜெல்லி ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணலாம். நல்லா தெரியுதா? ஸ்பூன்லாம் தெரியுதா?
சரி.
இப்போ மீதி இருக்கிற அந்த கலர் மிக்ஸையும் இதில் ஊற்றிக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பார்த்தீங்களா? மழை சாப்பிட்ற மாதிரி தெரியுது.
உட்காருமா.
ஏ லூசு. அப்படி இல்லை, அது அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஓ லூஸ் மாதிரியே பேசிட்டு பல்லவி இப்படி வந்து உட்காரு. வெயில இருக்கு பாரு, இங்கிட்டு வா. மண்ணு வேற. இங்க இங்கே வா, இங்க வந்து உட்காரு.
சரி தரங்கம்மா.
இந்தா இங்கே உட்காருப்பா. வெயில்ல உட்காராத, இங்கிட்டு உட்காரு.
அம்மா தாமா.
இது கற்றுக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு இது கற்று சாப்பிட்றது.
அதான் சொல்றேனே, நம்ம ஸ்டார்டிங்ல வந்து
சொல்லுங்க. வீடியோ தானே வச்சிருக்கேன்.
ஓகே, எப்படி தெரியுமா பண்ண?
நடுவுல இருக்க ரெட் கலர் எடுக்கவா?
அப்படிலாம் பண்ணு.
ஆ
இரு.
எங்கே சாப்பிட்றியா? ஓகே.
பல்லவி, எந்த ஜெல்லி எடுக்கலாம் இப்ப நம்ம?
ஆமா, இப்பதானே பால் குடிச்சான்.
இதா எடுத்தோடனே ஒயிட் நல்லா கலர்ஃபுல்லாக ஸ்டார்ட்
ஆ
ஒயிட் வேணாம், அழகான கலர் கலர்.
பண்ணலாம். Which colour you want Pallavi?
அச்சுமாக்கா.
வேண்டாம் போ, நான் சொல்ற கலர் ஓகேவா? எனக்கு இந்த ரெட் கலர்
Okay, middle இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்வீட்டி, நீ போய் உங்க அம்மாட்ட ஊட்டிக்கணும் என்ன?
எடுக்குமா? யாருக்கெல்லாம் இது ரெட் கலர் பிடிக்கும்?
எனக்கு
இந்த ஃப்ளேவர் ஜெல்லி.
எனக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம எப்போ சாப்பிட்டது?
ஈவினிங் ஈவினிங் செஞ்சு தரேன்.
நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாரும் ஹாய் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
இதுல வேற செய்யணுமா?
நீ நைன்டிஸ் கிட்ஸா?
இந்த கிளைமேட் இருந்தால் சூப்பராக இருக்கும். பல்லவி, இதுல எல்லாம் கலர்ஃபுல் ஜெல்லிஸாக இருக்கு. இதுல எந்த கலர் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லு? எல்லோவா? பர்பிளா?
கிளியரா வருதுதான் தெரியல.
வெளியே சிக்னல் நல்லா இருக்கும்ல.
இந்த மாதிரியான இதெல்லாம் சாப்பிடலாமா?
அப்படியே ஒரிஜினலா டிவில உள்ள
கலரா இருக்கு.
ஒரு நாள் தான்.
டெலிகாஸ்ட் ஆகுற மாதிரி.
சிக்னல் வெளியே நல்லா வரும்.
பல்லவி, உனக்கு ஜெல்லினா ரொம்ப பிடிக்குமா? ம்.
ஓஹோ.
ஆனா ஜெல்லி நிறைய சாப்பிடக்கூடாது தெரியுமா? ஆனா இன்னைக்கு ஒரு நாள் ஜெல்லி சாப்பிடலாமா? ம். இதுல எந்த கலர் நல்லா இருக்கு? எந்த கலர் சூஸ் பண்ணலாம்? பட்டர்ஃப்ளை ஜெல்லி இருக்கு. வா, இந்த ஜெல்லி இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ம், ஃபர்ஸ்ட் இந்த ஜெல்லி சூஸ் பண்ணலாம்.
எனக்கு வேணும்.
இது எடுத்துடலாமா?
ஆ
வா, இதான் சின்ன வயசுல சாப்பிட்டது. இதெல்லாம் புதுசு புதுசாக வந்திருக்கு. இதுதான் நம்ம சின்னதுல இருந்து சாப்பிட்டது. ஸோ இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே,
ம்
இது ஓகேவா?
ம் ஆ.
இதை சாப்பிடலாமா? ஓகே.
இது வந்துட்டு ப்ளூபெர்ரி, இது வந்துட்டு மேங்கோ, இது வந்துட்டு ஸ்ட்ராபெரி, ஐ லிச்சி கூட இருக்கு.
ம், வழி விடு, அதுவே வரும்.
என்ன தண்ணி வருது? ஜெல்லி மாதிரி இருக்குமா?
ஏமா உங்க அப்பாங்கம்மா, உங்க அப்பாங்க ஆபீஸ் போயிருக்காங்க.
ஓ, ஜெல்லி டைப்புன்னு நினைக்கிறேன்ல. வாவ், சூப்பரா இருக்கே.
கோன் ஷேப்ல அழகா இருக்கு.
காமி.
அந்த கவர் ஷேப்க்கே இருக்கு பாரு.
எங்க?
ஃப்ளேவரு என்ன?
எல்லாமே ஒயிட் கலர் தான் இருக்கும். அந்த டேஸ்ட் வந்துட்டு நம்ம வாயில வரும்.
ஏமா எந்த ஆபீஸ்?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் இருக்குமோ?
ஓபன் பண்ணி பாத்துடலாம்.
இது வெறும் டிரான்ஸ்பரண்ட் கலர், ஒரு லிச்சி கலர்ல இருக்கோ.
இது ஆமா, லிச்சி தான் இது ஃப்ளேவர். ஒருவேளை இருக்கும். மேங்கோ அடுத்து பார்ப்போம்.
ஆ, அச்சு சாப்பிட்டு பாக்குறியா?
எல்லோ கலர் வருதா?
ஆ.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்.
ம்.
ம், மிச்சி ஃப்ளேவர் அப்படியே இருக்கு.
அப்படியா?
ம்.
எனக்கு மேங்கோ நல்லா தானே இருக்கு. அப்ப குழந்தைக்கு கொடுக்கலாமா?
ம்.
எதை கற்றுக்கொள்வான்
ஜெல்லி கட்.
இரு.
ஜீரோ.
ஏய், அங்க எங்க போய் விளாடுறீங்க?
ஜூஸ். இப்போ நான் கொஞ்சமாக சோடா இதில் ஊற்றிக்கிறேன். தெரியுதா சார்?
குடிக்குவாமா?
பாரு.
குடிக்குவா?
இருடா, எனக்கு தெரியல.
இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் ஜெல்லி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அழகாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப எம்மியாக டேஸ்டியாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லான ஜெல்லி. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ இந்த சோடாவோட ஆட் பண்ணும்போது நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க. காட்டுறியா? சைடில் இருந்து காட்டு.
ஏய் ஏய், வெயிலுக்கு ஓடாதீங்க.
நல்லா தெரியுதா? ஸ்பூன்லாம் தெரியுதா?
சரி.
ஒன்று மட்டும் சவுண்டெல்லாம் இல்லையா?
நீ கடி, நான் கடி, நான் தூக்கி போடுறேன்.
ஓகே.
ஏய், ஆ, அது காயாம பல்லு உடைஞ்சிரும், வேணாம்.
ஏய், என்ன ஆச்சு?
என்ன பண்ற?
லைவ் ஓடிட்டு இருக்கு, எதுவும் பண்ணாத. கொய்யாக்கா பறிச்சுட்டு வந்தியா?
ம்.
Two forty three.
அதுதான் சொல்றேன், ஒன்ஸ் நம்ம பில்டப் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் போட்டுட்டு ஏதாவது ஒன்று போட்டுட்டே இருந்தோம்.
நீ படி மேல ஏற, இங்கிட்டு வா.
இது எப்ப
அன்னைக்கு ஒரு நாள்.
எப்படி இது போட்டிருக்கு?
அந்த லிங்கை எனக்கு அனுப்ப. ஏன்னா அந்த லிங்க் எனக்கு அனுப்பு.
ஒரு லைவ்ல ஒன் ஒன் சிக்ஸ், ஒரு லைவ் டூ சிக்ஸ்.
என்ன வேணும்?
அந்த அந்த லிங்கை மட்டும் எனக்கு அனுப்பு.
என்ன
ஜெல்லிடா. அதான் ஒரு பேப்பர் எடுத்துட்டு
வீடியோ தானே வச்சிருக்கேன்.
எல்லாருக்கும் பச்சை கலர் ஸ்க்ரீன் வருது.
காட்டு.
ஏன் ஏதோ தண்ணி ஊற்றி யாரோ வச்சிருக்காங்க.
அது இல்லை இல்லை, எனக்குமே வந்துச்சு காலையில். தெரில, நான் யார்கிட்ட லைவ் பார்த்தேன்னா அப்போ இந்த மாதிரி வந்துச்சு.
ஜஸ்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபேக் லைவ் போடுறது தான்.
இல்ல, டிராபிக் லைட்.
ஸ்வீட்டிமா, நீ போய் சாப்பிடு போ.
தெரியுமா பண்ணேன்?
இது வந்து ஏதோ ஜெல்லி எடுத்து போட்டிருக்கு.
உம் அப்படிலாம் பண்ணேன்.
அதுக்கு தெரியல, எனக்கு தெரியும் தெரியும் தானே
இதான் ரெட் லைட். கரெக்டு தான்.
நான் போயிட்டே இருப்பேன்.
பல்லவி, எந்த செடி எடுக்கலாம் இப்ப நம்ம?
ஏய் ஏய், ஓடாதீங்க ஸ்வீட்டி.
அதுதான் I think அதெல்லாம் அக்செப்ட் ஆயிருக்கும்னு.
எப்படி சொல்ற?
இதா எடுத்தோடனே ஒயிட் நல்லா
எவ்வளோ
அஞ்சு நிமிஷம்
கலர்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒயிட் வேணாம், அழகான கலர்.
ஸ்வீட்டி ஸ்வீட்டி,
பல்லவி
Which colour you want Pallavi?
ரெண்டு பேரும் தயவு செஞ்சு இங்க வாங்க.
வேண்டாம் போ, நான் சொல்ற கலரு ஓகேவா?
ஏய், உங்க
ஆயிருக்கும்.
எனக்கு இந்த ரெட் கலர்.
அம்மா கூப்பிடவா?
ஓகே, மிடில் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
உட்காரு. ஆ, அதே தானேப்பா
டைனி எப்பயில இருந்து தெரியுமா?
யாருக்கெல்லாம் பிடிக்கும்
நானும் பண்ணேன்.
மோனிக்கு இதை குடு, மோனிக்கு
இப்பதான் ஆயிருக்கும்.
இந்த ஃப்ளேவர் ஜெல்லி?
இதை குடு. நான் இப்போ மிஷின் வந்து வாங்கிக்கோ, உனக்கு போட்டு
எனக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம எப்ப
ஆ
கொடுத்துருக்கேன்.
சாப்பிட்டது?
அது ஸ்வீட்டி, உங்க அம்மாட்ட போய் நீ ஊட்டிக்கடா.
கீழே வச்சிரு, அப்படியே கீழே வச்சிரு, கீழே.
அப்புறமா
ஸ்வீட்டி, அப்புறமா இல்லை, எல்லாரும் சாப்பிட்டு தூங்க போறோம், போய் சாப்பிடு போ.
அந்த அந்த குட்டிக்கே நான் காய்ச்சி கீச்சி வச்சிருக்கேன், இவனுக்கும் காய்ச்சி வைக்கணும்.
கிளைமேட் இருந்தா சூப்பரா இருக்கும். பல்லவி, இதுல எல்லாம் கலர்ஃபுல் ஜெல்லிஸா இருக்கு.
சாப்பிட்டு தூங்கணும், புரியுதா?
இதுல எந்த கலர் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லு?
எனக்கு புரிஞ்சிருச்சு.
என்ன பண்ண?
எல்லோவா?
இதுதான் கரெக்ட்.
என்னது?
பர்பிளா?
என்ன பண்ண?
போட்டுட்டே இருக்கணும். இவர்
இந்த மா- இந்த மாதிரியான இதெல்லாம் சாப்பிடலாமா?
ஒரு நாளைக்கு
கலரா இருக்கு.
சரி, போட்டே இருக்கு. ஒரு நாள் தானே. At last what?
இரு,
பல்லவி, உனக்கு ஜெல்லினா ரொம்ப பிடிக்குமா?
டென் டேஸ் பிஃபோர் போட்டிருக்கு.
ம்
சரி.
ஓவராலாக டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி எயிட்.
ஆ,
ஆனா ஜெல்லி நிறைய சாப்பிடக்கூடாது தெரியுமா?
இல்லப்பா.
ஆனா இன்னைக்கு ஒரு நாள் ஜெல்லி சாப்பிடலாமா?
Ten days before போட்டிருக்கா,
ஆ,
ம்
டுவெண்ட்டி எயிட் பேர் பார்த்துருக்கா. அப்போ அதுவும் இந்த இதெல்லாமே டென் டேஸ் பிஃபோர் தான்.
இதுல எந்த கலர் நல்லா இருக்கு? எந்த கலர் சூஸ் பண்ணலாம்?
One nought three sixty one.
Butterfly jelly இருக்கு.
இதில் வந்து ஒன் பாயிண்ட் எயிட், அதுவும் கம்மியாக தான், கம்மியாக கம்மி.
வா, இந்த ஜெல்லி இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
இதெல்லாம் டென் டேஸ்க்குள்ள. One seventeen
first இந்த ஜெல்லி சூஸ்
எனக்கு
nineteen six
பண்ணலாம்.
ஆனா
இதை
fifty nine.
இத பண்ணி தானே
எடுத்துடலாமா? வா, இதான் சின்ன வயசுல சாப்பிட்டது. இதெல்லாம் புதுசு புதுசாக வந்திருக்கு.
அடி பைத்தியம்.
இதுதான் நம்ம சின்னதுல இருந்து சாப்பிட்டது.
First you build, that's all.
ஸோ இதை choose பண்ணிக்கலாம். ஓகே,
அவ்வளோதான்.
இது ஓகேவா? இதை சாப்பிடலாமா?
எனக்கு புரிஞ்சுது. நீ இரு.
இது வந்துட்டு ப்ளூபெர்ரி, இது வந்துட்டு மேங்கோ, இது வந்துட்டு ஸ்ட்ராபெர்ரி.
நான் தான் பண்ணுனேன். அதே மாதிரி தேர்ட்டி எயிட்டு ஃபைவ் ஒன் ஃபோர் வரட்டும். நீ எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு என்னை விட்டு நீ தெரிஞ்சு நடிக்கிறியா தெரியாம இப்படி பண்ணிட்டு இருக்கியா?
ஐ லிச்சி கூட இருக்கு.
புரியல. நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிட்டேன். எனக்கு எப்படி வர ஆரம்பிச்சாங்க? கண்டினியூஸாக போட்டே இருந்தியா?
என்ன தண்ணி வருது?
டெலிட் பண்ணிட்டு அதெல்லாம் போயிடும்.
ஜெல்லி மாதிரி இருக்குமா?
அதனால கண்டினியூஸாக வர வரைக்கும் சம்திங்
ஓ, ஜெல்லி டைப்புன்னு நினைக்கிறேன்ல.
வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரிஜினலாக ஏதாவது பண்ணிக்கலாம்.
வாவ், சூப்பரா இருக்கே.
கோன் ஷேப்ல அழகா இருக்கு.
வந்து ஒரிஜினல் லைவ்
கம்மி
அந்த கவர் ஷேப்புக்கே இருக்கு பாரு.
மீதி எல்லாமே ஃபேக் லைவ் போட போகிறோம். பார்த்து
ஃப்ளேவர் என்ன?
ஐயோ, அந்த
எல்லாமே ஒயிட் கலர் தான் இருக்கும். அந்த டேஸ்ட் வந்துட்டு நம்ம வாயில வரும்.
அது
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்குமோ?
ஓபன் பண்ணி பாத்துடலாம்.
இது வெறும் டிரான்ஸ்பரண்ட் கலர், ஒரு லிச்சி கலர்ல இருக்கோ.
இது ஆமா, லிச்சி தான் இது ஃப்ளேவர். ஒருவேளை இருக்கும். மேங்கோ அடுத்து பார்ப்போம்.
ஆ, அச்சு சாப்பிட்டு பாக்குறியா?
எல்லோ கலர் வருதா?
ஆ.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
பிள்ளைங்க
ம்.
ம்.
அத்தா.
ம்.
ம் சூப்பரா.
எவ்வளோ பெரிய ஃபோன் வச்சிருக்க பார்த்தியா?
மிக்கி பேப்பர் அப்படியே இருக்கு.
எவ்வளோ பெரிய ஃபோன் வச்சிருக்க
அப்படியா?
ம்.
பார்த்தியா?
எனக்கு மேங்கோ நல்லா தானே இருக்கு. அப்ப குழந்தைக்கு கொடுக்கலாமா?
ம்.
அதுவா சுற்றி போகுது.
ஏன் கட்டிக்கொள்வான்
இரு.
யாராச்சும் இப்படி வச்சுட்டு போகிறாங்களா? அது தூக்கிட்டு போயிடும் போல. இந்தா இங்கே இருக்கு.
அது நம்ம பார்த்து பார்க்கல போல.
இல்லை, இவ்வளோ பெரிய ஃபோன் வச்சுட்டு
அவங்களுக்கு என்ன செலவு?
லூசு குப்பல்றப்பல.
அதான் சொல்றேன். ஓ, யாரோ திருடி இருப்போம்னு நினைக்கிறேன். இந்த பெரிய ஃபோன் வச்சிருக்கேன். ஜாலியா போற.
நல்லா கவரெல்லாம்
ஏன் நம்மள் தான் மேல பிரச்சனை.
நம்மள்தெல்லாம் இல்லை.
வேற யாரும்
இல்லை, அதை வச்சுட்டு ஆ சேட்டை பண்ணுங்களே.
இந்த பசங்க எல்லாமே உள்ளே இருக்கு.
ஜூஸ். இப்போ நான் கொஞ்சமாக சோடா இதில் ஊற்றிக்கிறேன். தெரியுதா ஃப்ரெண்ட்?
கம்பத்தை உடச்சிட்டாங்க.
யார் இருக்காங்க?
தெரியல.
குடிக்குவாமா?
பாரு,
குடிக்குவா?
இருடா, என்ன தெரியல.
இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் ஜெல்லி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அழகாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப எம்மியாக டேஸ்டியாக இருக்குது.
கிளம்பலையா?
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லான ஜெல்லி.
அந்த போட்டு
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ இந்த சோடாவோட ஆட் பண்ணும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள்.
அத்தை என்னங்க என்னடி குடுக்குற? வேணாண்டி சோறா
வெறும் சோடா.
பிள்ளைக்கு வேணுமா?
பல்லவி சாப்பிடுதா?
இல்லை, அவங்க அம்மா தான் ஊட்டணும். சாஸ் ஸ்வீட்டுக்கு அப்புறம் ஊட்டுறேன்னா அவள் சாப்பிட்டுடு.
ஒண்ணுல சுத்தமா உப்பு இல்ல, ஒண்ணுல அதிக உப்பு இல்ல.
எதில் உப்பு இல்லை?
இதுல சுத்தமா உப்பு இல்ல. ஐம்பது ரூபாய் வச்சு பார்த்தா அது பார்த்தா உப்பு அங்கங்க இருக்கு போல.
எப்படி போட்டு எல்லாம் போட்டு இட்லி சட்டியில் போட்டு கலக்க கலக்குன்னு கலக்கணும். குழம்பு நல்லா இருக்கா?
ம், டேஸ்டா இருக்கும்.
மிதுன் ராஜாக்கு கஞ்சி வச்சுருக்கோம் நாங்கள். கஞ்சி தருவோம் பிள்ளைக்கு, குட்டி பிள்ளைக்கு. இப்போ ஏன் அனல் அடிக்குதுங்கம்மா?
இந்த டைமுக்குலாம் உட்காருங்க.
ஏதாவது சோறு வேணா வேணா கேளுங்கம்மா. இவன் உட்கார வச்சோம்னா இப்படி தான் போய் குனிஞ்சுக்கிறான். அப்படிதான். அது காலை வேற பாப்பா சப்பலை. ஏன் இப்பா பட்டி
என்ன கஷ்டம், பசங்களுக்காக நம்ம வந்து உட்காந்து எல்லாம் நம்மள விட்டுருவாங்க.
வெளியவே உட்காந்து தின்னுட்டு போயிடலாம் போல.
உள்ள அனலாகவே இருக்கு. கரண்ட் வர
இந்த மாதிரி ஃபிஷ்க்கு இந்த சங்கரா மீனே டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு சாம்பாரும் ம் ஒரு
ஜாலியாகுதா?
நீ சாப்பிட்டியா?
குடிக்கிறியா?
சீ வேணாம்.
இல்லையா? ஏன் சாப்பிடல இன்னும்?
சாப்பாடு வச்சு சொல்லக்கூடாது.
சாப்பிட்டேன். Oh my God. ஏன் ரெண்டு பேரும் கறி போட வச்சுருக்கீங்க?
அந்த டேஸ்ட்டாக
சீ,
சும்மா பாரு, மசாலாவே கொடுக்க
ஏன் ஏன்?
இன்னும் முடிஞ்சிருக்காது. நிறைய மீன் இருக்கா.
நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு ஆச்சி தூக்கி போட்டுடுச்சு.
என்னது சாப்பிட்டேன்? ம்
ஆ,
அதில் அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. இன்றைக்கும் ஒரு நாலு மணி போல். நேற்று கொஞ்சம் இருந்துச்சு நைட்டு.
ம்
அது அப்பாவுக்கு போட்டுருக்கும் போது
என்னது?
சோடா.
சோடா. ம்.
அது எப்படின்னா யாருக்கும் காட்ட மாட்டேங்குது. ஒரு சில பீரியட் ஆஃப் டைமில் நம்ம போட போட என்ன பண்ணுதுன்னா அது காமிக்குது.
ம்
அப்போ வந்து அது காமிக்கிற டைமில் நம்ம டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக போட்டுக்கணும்.
சரி, அப்போது டூ டேஸ் வந்துட்டு லீவு. இப்போலேருந்து ஆரம்பித்து ஃபுல்லாக ஃபைவ் கிலோ போட்டுட்டுமா? அன்றைக்கி நான் வந்து போட்டேனே, ஹாஃப் அன் ஹவர்லேயே ஃபிஃப்டி பேர் வந்துட்டாங்க.
ஏமா அது தமிழா?
இது கட் பண்ணிட்டு இது பேசாமல் வீடியோவாக போட்டுருப்பேன்.
ஏன்
யாருமே வர மாட்டேன்றாங்க. ஜீரோலேயே இருக்கு.
இது வந்துட்டு ப்ளூபெர்ரி, இது வந்துட்டு மேங்கோ, இது வந்துட்டு ஸ்ட்ராபெர்ரி. ஐ,
இல்லை நேரமாவது கரண்ட் வரலாம்.
சாயங்காலம் தான் வரும்னு சொல்லிட்டாரு. நான் வந்துருமானாலே ரெண்டு மணி நேரம் ஆகும்.
டயட் இருக்கேன்றது திறமையா
டைட்.
அல்ல சுகரே போடல, கம்மியாக. அம்மா மறந்து போடணும்.
ஆனால் பெருசு பெருசாக இருந்தால் நல்லாவே இல்லை.
ஆமாம், ரொம்ப பெருசாக இருக்கனால அந்த உள்ள மசாலாவே இறங்கல. லைவ் கொடுத்துட்டு போகலாம்.
ரெண்டும் ஒரே நேரம் வருது. வாய்ப்பு இல்லை, நான் வேற வீடியோ பார்க்குறேன்.
லைவ் கொடுத்துட்டு போகலாம்.
நீங்கள் மொக்க மொக்கையாக போடுறீங்கடி, நான் எப்படி லைக் கொடுப்பேன்? லைக் பிடிச்சிட்டு வரணும். மொக்க மொக்கையாக போடுறேன், அப்படியே வருது.
சாயங்காலம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, பிரியாணியில் சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. இப்போ நல்லாவே இல்லை. ஆமாம், அதுக்கு நானும் திருப்பி கொடுத்துட்டேன்.
எது?
ஒருத்தவங்க ஹாயின்னு மெசேஜ் அனுப்பிச்சாங்க, நானும் அனுப்பிச்சிட்டேன். ம், இந்தா கொடுக்குறேன்.
பரவாயில்ல விடு.
என்ன பார்த்துட்ருக்க?
நான் வெளியே வந்துட்டேன்.
பல்லவி வந்து தெரிஞ்சு உள்ளே போச்சு. எனக்கு பயமே இல்லை. உள்ள உள்ளதான் இருக்காளா பல்லவி?
எல்லாம் ஜாஸ் அவளும் பேசிகிட்டு இருந்தாங்க, சத்தம் கேட்கல.
சொல்லாம கொள்ளாம ஓடிடுது அது.
இங்கே தானே உட்காந்துருப்ப, ஃபோன் பார்த்துக்கிறியா? உள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
எனக்கு அந்த மசாலா தான் சாப்பிட்டு
ம், வெறும் மசாலாவா இல்லை சோறோடவா?
வெறும் மசாலா. அம்மா, அந்த மீ மீனை முக்கிட்டுங்க.
ம்,
இப்போ நீ எதுக்கு போற?
தண்ணி குடிக்க வேணுமா தண்ணி?
அந்த கலர் மிக்ஸையும் அதில் ஊற்றிக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கும்.
வாயை நாறுது, வாயை நாறுது.
ஆ, கொஞ்சோண்டு போதும். ஆ, போதும் போதும் போதும். ஆ, ஒரு மாதிரி
இந்த நான் சாப்பிடல, அவ்வளோதான் வைக்க போகிறேன்.
எனக்கு ஒரு மாதிரி உப்பு கறிக்கு.
ஒரு அருமையான சாப்பாடு கேவலமாக இருக்கு.
மீன் இந்த மீனுன்னு நினைக்கிறேன். ஜாஸ் சொன்ன மாதிரி.
ஆ சொன்னா கப்பல் இருந்து பிடிச்சிட்டு சொல்லியிருக்கேன்.
அது ஒரு ஒரு மீன், இதெல்லாம் வந்து வேற மீன்.
இது வந்துட்டு ப்ளூபெர்ரி, இது வந்துட்டு மேங்கோ, இது வந்துட்டு ஸ்ட்ராபெர்ரி. ஐ லிச்சி கூட இருக்கு.
உப்பு.
நல்லாவே இருக்கு.
குழம்பு நல்லா இருக்கு. பையன் முழிச்சிருக்கானா?
ம்.
வாவ், ஷேப்ல அழகா இருக்கு.